பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக கூட்டணியில் பாதி வேட்பாளர்கள் எல்லோருமே தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கபாண்டியன் என வாரிசு வேட்பாளர்கள்தான். ஏற்கனவே தங்களுக்கென ஒரு தொகுதியை சிற்றரசர் போல தாங்களே வைத்துக் கொண்டு சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பவர்கள்தான். இன்னும் மீதி பேர்கள் எல்லோருமே பணம் கொழிக்கக்கூடிய பண முதலைகள்தான். அந்த வகையில் கோவை தொகுதியில் திமுக வேட்பாளராக தற்போது நிறுத்தப்பட்டிருப்பவர் கணபதி ராஜ்குமார். கோவை தொகுதி மக்கள் எப்போதுமே திமுகவை ஒதுக்கியே வைத்திருப்பார்கள். குறிப்பாக கடந்த 1998 கோவை குண்டுவெடிப்பிற்கு பிறகு திமுக மீது கோவை மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு ஏற்பட்டு விட்டது உண்மை. அதனால் இப்போது வரை கோவை அதிமுக வசம் பாதியும் பாஜகவினர் வசம் மீதியும் இருந்து வந்தது. அதுவும் சமீப வருடங்களில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முயற்சியால் கிட்டத்தட்ட கோவை முழுவதுமே பாஜகவின் வசம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். அதனால் இந்த தேர்தலில் அண்ணாமலை போட்டியிடுகிறாரா இல்லையா என்கிற அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பே திமுகவின் வேட்பாளராக இந்த கணபதி ராஜ்குமார் என்பவர் அறிவிக்கப்பட்டார். இவர் இங்கே நியமிக்கப்பட்டதன் பின்னணியில் தற்போது சிறை பறவையாக இருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு இருக்கிறது என்று அப்போதே சொல்லப்பட்டது. அதாவது கொங்கு பகுதியில் எந்த ஒரு வேட்பாளரை திமுக நிறுத்தினாலும் அவரை ஜெயிக்க வைப்பதற்காக செந்தில் பாலாஜி பணத்தை தண்ணீராக செலவு செய்வதற்கு என அவரது வலதுகையாக செயல்பட்டவர்தான் இந்த கணபதி ராஜ்குமார். இவர் கோவையில் பசை வாய்ந்த கை என்பதால் தேர்தலில் தான் நிற்பது போலவே நினைத்து இவரை நிறுத்துங்கள், அனைத்தையும் இவர் பார்த்துக் கொள்வார் என்று சிறையில் இருந்தபடியே செந்தில் பாலாஜி கொடுத்த ஆலோசனையின்படிதான் கோவை வேட்பாளராக இவர் நிறுத்தப்பட்டுள்ளார். அண்ணாமலைக்கு கோவையில் இருக்கும் செல்வாக்கிற்கு முன்பாக இவர் வெகு சாதாரணம் என்றாலும் கூட இவரை நம்பிக்கையாக நிறுத்தியதற்கு காரணம் தேர்தல் களத்தில் பணத்தையும் கூடவே மதுபானங்களையும் தங்கு தடையின்றி சப்ளை செய்வார் என்பதால் தான். அது மட்டுமல்ல, இவரது இன்னொரு பிளாஷ்பேக்கை கேட்டால் இவர் செந்தில் பாலாஜிக்கு சிஷ்யன் இல்லை, அவருக்கே இவர்தான் குரு என்று சொல்லும் விதமாக இருக்கும். அதாவது கடந்த பல வருடங்களுக்கு முன்பு டாஸ்மாக் தொடங்கப்பட்ட சமயம் அது. அந்த நேரத்தில் டாஸ்மாக் பார்களை எல்லாம் ஏலம் எடுப்பதில் தீவிரம் காட்டினார் இந்த கணபதி ராஜ்குமார். கோவையில் கணபதிக்கு சொந்தமாக ஒரு பள்ளிக்கூடமே இருந்தது. அதன் அருகில் டாஸ்மாக்கும் அதை ஒட்டி இருந்த இவரது இடத்தில் மிகப்பெரிய பார் ஒன்றும் அமைக்கப்பட்டது. பள்ளிக்கூடத்தின் அருகிலேயே இப்படி டாஸ்மாக்கும் குடிமக்களின் வசதிக்காக பாரும் இருந்ததால் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் பல பிரச்சனைகளை சந்தித்தனர். இது குறித்து கணபதி ராஜ்குமாரை சந்தித்து பெற்றோர்கள் முறையிட்ட போது அதிரடியான முடிவு ஒன்றை எடுத்தார் கணபதி ராஜ்குமார். ஆம், டாஸ்மாக் பாரை மூடுவதற்கு பதிலாக தான் நடத்தி வந்த பள்ளிக்கூடத்தையே மூடிய அற்புதமான கல்வி தந்தை தான் இந்த கணபதி ராஜ்குமார். இவர் பணம் தருகிறார் என பொதுமக்கள் வாங்கிக் கொண்டு இந்த தேர்தலில் இவருக்கு ஓட்டு போட்டால் அதைவிட ஒரு இழி செயல், அதைவிட ஒரு பாவ செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது என்கிறார்கள் இவரது செயல்பாடுகளை நன்றாக தெரிந்தவர்கள். ஒரு நல்ல மனிதனாக இருப்பவன், அதுவும் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துபவன், அருகில் வேறு யாராவது டாஸ்மாகோ அல்லது பாரோ நடத்தினால் கூட போராடி அதை அகற்ற செய்வான். ஆனால் தானே நடத்தும் பள்ளிக்கூடத்திற்கு அருகில் தானே ஒரு டாஸ்மாக் பாரையும் நடத்தி அதற்கு ஒரு பிரச்சனை வந்தபோது டாஸ்மாகிற்கு பதிலாக மாணவ செல்வங்கள் படிக்கும் பள்ளிக்கூடத்தையே இழுத்து மூடினார் என்றால் இந்த மனிதனின் குணாதிசயம் பற்றி வேறு எந்த ஒரு உதாரணத்தையும் சொல்ல தேவையில்லை. கோவை மக்கள் புத்திசாலிகள். தங்களுக்கு தலைவராக அண்ணாமலை போன்ற ஒரு மாமனிதன் தான் வர வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாகவே இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அது வரும் தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும்.